அமைச்சர் நேரு பங்களாக்களில் அமலாக்கத்துறை ரெய்டு என பரபரப்பு. திருச்சியில் நேரு பங்களாக்களில் EDRaid எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். அச்சத்தில் நேரு பிறந்த நாள் விழா பேனர்கள், கட் அவுட்டுகள் அகற்றம். இரவோடு இரவாக போலீஸ், மாநகராட்சி ஊழியர்கள் பேனர்களை அகற்றினர். Trichy போலீஸ் கமிஷனர் காமினி களத்தில் இறங்கி அதிரடி. நேரு ஆதரவாளர்கள், திமுகவினர் அதிர்ச்சி. தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேருவின் பிறந்த நாள் வரும் 9ஆம் தேதி வருகிறது. இதையொட்டி Trichy நகரம் முழுவதும் அவரை வாழ்த்தும் விதமாக திமுகவினர் பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக ராட்சச பேனர்கள், கட் அவுட்டுகளை வைத்து சாலைகளை அலங்கோலப்படுத்தினர். திருச்சியை ஆக்கிரமித்துள்ள பேனர்கள், கட் அவுட்டுகளை பார்த்து போலீஸ் கமிஷனர் காமினி அதிர்ச்சி அடைந்தார். பேனர்கள், கட் அவுட்டுகளை வைக்க ஹைகோர்ட் தடை விதித்துள்ள நிலையில் Trichy சிட்டியை கபலீகரம் செய்துள்ள பேனர்கள், கட் அவுட்டுகளை உடனே அகற்றும்படி உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து இரவோடு இரவாக Trichy சிட்டி முழுவதும் வைக்கப்பட்டிருந்த அமைச்சர் நேருவின் பேனர்கள், கட் அவுட்டுகளை போலீசார் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். குறிப்பாக கோர்ட், எம்ஜிஆர் சிலை, மேஜர் சரவணன் சாலை, கருமண்டபம், பொன்னகர் மற்றும் பிராட்டியூர் பகுதிகளில் நேருவின் ஆதரவாளர்கள் மற்றும் திமுக மாநகராட்சி கவுன்சிலர்களால் வைக்கப்பட்டிருந்த அமைச்சர் நேருவின் பேனர்கள் அகற்றப்பட்டன. ஏற்கனவே நேரு மீது நடவடிக்கை எடுக்க அமலாக்கத்துறை தயாராகி வரும் நிலையில் தற்போது பேனர்கள் அகற்றப்பட்டு வருவது திமுகவினர் மற்றும் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் தூண்டுதலின் பேரிலேயே போலீஸ் கமிஷனர் காமினி நடவடிக்கை எடுத்ததாகவும் உடன்பிறப்புகள் பேசிக் கொள்கின்றனர். அமலாக்கத்துறை ரைடு, சட்டசபை தேர்தல், banner வைக்க ஹைகோர்ட் தடை உள்ளிட்ட காரணங்களால் தனது பிறந்தநாள் விழாவை அடக்கியே வாசிப்பது என அமைச்சர் நேரு முடிவு செய்துள்ளதாக திமுக வட்டார தகவல் தெரிவிக்கிறது. எது எப்படியோ Trichy சிட்டியை கபலீகரம் செய்த பேனர்கள் மற்றும் கட் அவுட்டுகள் Getout ஆனதால் சாலையோரங்கள் பளிச்சு என தெரிகிறது. திருச்சிக்கு தற்காலிக விமோசனம் பிறந்துள்ளதாக மக்கள் பேசிக் கொள்கின்றனர்.